ஸோ மேஷ ராசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா உங்களது ராசியாதிபதி செவ்வாய் வந்து 6ல் இருக்காருங்க. ஸோ 6இல் இருக்கும்போது அது சந்திரனுடைய சாரத்தில் போகும்போது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும் அப்படின்போது வீடுகள் ஏதாச்சும் வந்து ஒரு சொத்துக்கள் லோன் போட்டு வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை கொடுக்கும். சின்ன சிறப்பான பலன்களை கொடுத்துரும். அதுவும் சனியுடைய சாரத்தில் இருக்கும்போது நல்ல சொத்துக்கள் ஏதாச்சும் வாங்கலாம் அப்படிங்கிற எண்ணங்களை எல்லாம் கொடுத்தோம். ஸோ அதெல்லாமே ரொம்ப சூப்பருங்க. அதுக்கு மட்டும் இல்லாமல் ஒரு ஏழாம் அதிபதி ஒரு கேந்திரத்தில் இருக்கிறது வந்து சிறப்பான பலன்களை கண்டிப்பாக கொடுத்துருங்க. ஏதாச்சும் வந்து நமக்கு வந்து ஏதாச்சும் ஒரு பணம் ஏதாச்சும் தேவைனாலும் ஒரு பூமி சம்மந்தமான விஷயங்களை ஒரு பணம் எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. அதுக்கப்புறம் அது வக்கரமாக இருக்குன்னா கொஞ்சம் டிலேடாக கிடைக்கும், அவ்வளோதான். ஓகேங்களா? ஸோ அதுக்கப்புறம் வந்து உங்களுக்கு 3 மற்றும் 7 6ஆம் அதிபதியான புதன் உங்களுக்கு வந்து இப்போது நான் 5ல் இருக்கும்போது அது என்ன மாதிரி விஷயங்களை பண்ணும். வேலையில் வந்து கொஞ்சம் கடுபிடிகள், கொஞ்சம் ஸ்ட்ரெஸ்ஸஸ் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் இருக்கும். ஏன்னா புதன் கேதுன்போது ஏதாவது ஒரு ஆள் வந்து நம்மளை வந்து டென்ஷன் பண்ணுற மாதிரி விஷயங்கள். ஆனால் கடன் சில பேருக்கு அடைபடுறதுக்கான வாய்ப்புகளை நல்லா கொடுக்கும். முயற்சிகள் வந்து ஒரு பெரிய வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்பு ரொம்ப நல்லா இருக்குது. புதன் கேதுனாலே வந்து நமக்கு வந்து மைண்டில் வந்து தேவையில்லாத ஒரு ஸ்ட்ரெஸ்ஸஸ், ஒரு சந்தேகங்கள், அதனால் ஒரு டென்ஷன் வரதுக்கான வாய்ப்பு. அதுவும் குழந்தைகள் விஷயங்களில் கொஞ்சம் சந்தேகங்கள் வரும். ஸோ அதை மட்டும் கொஞ்சம் பார்த்துக்குங்க. ஆனால் சூரியன் ஆட்சி பலத்தோட சிறப்பாக இருக்காருங்க. அது வந்து சூரியனோட சாரத்தில் ரொம்ப சிறப்பான பலன்கள், நல்ல ஏற்றங்கள், நல்ல லாபங்கள். அது மட்டும் கவர்மெண்ட் செக்டாரில் இருக்கவங்களுக்குலாம் நல்ல ஒரு பெரிய லெவலில் முன்னேற்றம் வர்றதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப நல்லா இருக்குது. கலைஞர்களுக்கு வந்து ஒரு பெரிய வாய்ப்பு கிடைக்கிறது, இதெல்லாமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதுக்கப்புறம் வந்து ஆறாம் அதிபதி வந்து இப்போ வந்து உங்களுக்கு வந்து ஆறாம் அதிபதி 4ல் இருக்கும்போது வீடு ஏதாச்சும் கட்டணும், 5ல் இருக்கும்போது வீடு ஏதாச்சும் கட்டலாமாங்கிற எண்ணங்களை சில டைமில் ஏற்படுத்தலாம். அது இல்லாமல் லோன் போட்டு ஏதாவது வீடு வாங்கலாமாங்கிறத, இல்லை ஒரு வீடை விற்றுட்டு ஒரு வீடு வாங்கலாமா, இந்த மாதிரி கன்ஃபியூஷன்ஸ்லாம் இருக்கும். பட் யோசிச்சு எடுங்க, ஓகேங்களா? அதில் வந்து பார்த்திங்கன்னா வேலை பளுக்கள், இதில் வந்து மேஜராக வந்து வேலை சம்மந்தமான விஷயங்கள், வேலை பளுக்கள் அதிகமாக இருக்கிறதுக்கான வாய்ப்புகள் நிறைய இருக்குது. அதில் கடன் அடைபடுறதுக்கான வாய்ப்பும் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய், ஸோ எட்டாம் அதிபதியான செவ்வாய் 6ல் இருக்கும்போது வேலையில் ரொம்ப கவனம் தேவை. வேலையில் வந்து எதிர்த்து பேசாமல் இருக்கணும், ஓகேங்களா? கொஞ்சம் வந்து எமோஷன்ஸ் ஜாஸ்தி இருக்கும், அதனால் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். ஏன்னா நமக்கு அந்த எமோஷன் ட்ரிகர் பண்ணி விடுவாங்க. ஸோ அந்த மாதிரி இருக்கும்போது கொஞ்சம் கவனமாக இருந்துக்கணும். அதுக்கப்புறம் 9ஆம் அதிபதி மற்றும் 12ஆம் அதிபதியான குரு வந்து 3ல் இருக்கும்போது நிறைய பிரயாணங்களால் நல்ல லாபம் கிடைக்கிறது, நல்ல வெற்றி கிடைக்கிறதுக்கான வாய்ப்புலாம் ரொம்ப சூப்பராக இருக்குங்க. ஸோ அதுமாதிரி ரொம்ப நல்ல விஷயங்கள் தான். அதுக்கப்புறம் பார்க்கும்போது உங்களுக்கு 10 மற்றும் 11ஆம் அதிபதியான சனி வக்கரமாகி உங்களுக்கு வந்து 12ல் இருக்கும்பொழுது தொழில் ரீதியான விஷயங்களில் வந்து நல்ல லாபங்கள் வருமானம் கொஞ்சம் டிலேடாக வரமான ஃபீலே கொடுக்கும். அதே மாதிரி வந்து பார்த்திங்கன்னா நம்ம எதிர்பார்த்த அளவுக்கு ஸ்பீடாக போயிட்டு இருந்த தொழில் கொஞ்சம் ஸ்லோவாக போதும் அப்படிங்கிற ஃபீலை கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. சப்போஸ் உங்கள் ஜனனகால ஜாதகத்தில் சனி வக்கரமாக இருக்குன்னா அது ஒரு நல்ல சிறப்பான பலன் கொடுக்கணும். வக்கரம் இல்லைன்னா கொஞ்சம் ஸ்லோவாக போகிற ஃபீலிங் கண்டிப்பாக ஏற்படுத்துங்க. இதுவரை.